எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். அவரது கவிதைகளிலிருந்து எடுக்கப்பட்டது. இது அனைவருக்கும் தெரிந்த பாடல். மனதில் உறுதி வேண்டும். விவேகானந்தம் கூறுவதும் அதுதான். எப்பொழுதும் உறுதியான மனதை உடையவராய் இருங்கள். மனதில் உறுதி வேண்டும் வேண்டும். பயம் இருக்கக்கூடாது. பயம் என்று எதுவுமே இருக்கக்கூடாது. Bharathiyar இன்னொரு பாடல் சொல்கிறார், உச்சி மீது வானிடிந்து வீழினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்கிறார். அவர் பய பயம் என்பது மனதில் வரக்கூடாது என்கிறார். அது பயம் என்பது நமது இறப்புக்கு ச சமம். இறந்து விடுவதும் பயப்படுவதும் ஒன்று என்கிறார்கள். எனவே பயத்தை எப்படியும் மனதில் வரவிடாதீர்கள். மனதில் உறுதி வேண்டும். அடுத்த வரிசையாக வாக்கினில் இனிமை வேண்டும் என்கிறார். நாம் பேசுவது இனிமையாக பேச வேண்டும், யாரிடமும் கடுமையாக பேச வேண்டாம். அப்படி ஒரு கடுமையாக பேச வேண்டிய நிலைமை வந்தால் முடிந்தவரை அதை தவிர்த்து விடுங்கள். ஆனால் அதே சமயங்களில் க கடுமையாக பேச வேண்டிய நிலைமை வரலாம். ஒரு இடத்தில் ஒரு அநியாயம் நடக்கும் பொழுது, யாராவது தவறு செய்யும் பொழுது நாம் கடுமையாக பேச வேண்டிய நிலைமை வரலாம். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமை என்றோ ஒரு நாள் வரும். முடிந்தவரை நம்மை சுற்றி இருப்பவர்களும் இனிமையான வாக்குகளை பேசுங்கள். அப்படி பேச முடியவில்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருங்கள். யாருக்கும் மனதை புண்படுத்துமாறு கடு கடுமையான வசனங்களை பேசாதீர்கள். அதில் அதைத்தான் சொல்கிறார், வாக்கினில் இனிமை வேண்டும். அந்த வாக்கில் இனிமை வர வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கிறார். அதை அடுத்த வரியில் எழுதுகிறார், நினைவு நல்லது வேண்டும் என்கிறார். நமது எண்ணங்கள் நல்லவையாக இருக்க வேண்டும். எண்ணங்கள் நல்லதாக இருக்கும் பொழுது நமது வாக்கும் இனிமையாக இருக்கும். எனவே மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிதி இனிமை வேண்டும், நினைவு நல்லதாக இருக்க வேண்டும். நம் எண்ணங்கள் நல்ல முறையில் அமையும் பொழுது நமது வாக்கு இனிமையாக இருக்கும். வாக்கு இனிமையாக இருக்கும் பொழுது மனதும் உறுதிப்படும். ஏனென்றால் பயம் இருக்காது. நமது எண்ணம், வாக்கு, செயல் மூன்று ஒன்றாக இருக்கும் பொழுது நாம் யாருக்கும் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் பாரதியார் சொல்கிறார், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நயம்பட வேண்டும், நினைவு நல்லது வேண்டும் என்கிறார். நல்ல எண்ணங்களையே மனதில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கெட்ட எண்ணங்கள் வந்தால் வரட்டும் போகட்டும் என்று விட்டுவிடுங்கள். அவைகளுடன் சண்டை போடாதீர்கள். அவைகளின் அந்த எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்தாதீர்கள். எண்ணங்களை வாக்கிலினோ செயல்களின் மூலமோ கொண்டு வராதீர்கள். கெட்ட எண்ணங்கள் வந்தால் வரட்டும் போகட்டும் என்று விட்டுவிடுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.